வணக்கங்க, என் பேர் பரத். நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம்ல இருக்கேன். நான் வந்து பி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணிவிட்டு இங்கே வந்து இயற்கை விவசாயம் பண்ணுற ஒரு அஞ்சு வருஷமாக. இது வந்து எங்களோட இன்டகிரேட்டட் ஃபார்ம். இது இதில் தான் நாங்கள் வீடு கட்டி இந்த ஃபார்ம்குள்ளே தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணுறோம் எங்கள் ஃபேமிலியோட. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதோட ஆம், இது வந்து பேசிக்காக ஒரு கோகோனட் பிளான்டேஷனுங்க. இந்த பதினஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு கோகோனட் ட்ரீஸ் இருக்குது. அது போக நாங்கள் என்ன பண்ணோம், இது வெறும் கோகோனட் ஃபார்மாக டெவலப் பண்ணாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உள்ள ஃப்ரூட் ட்ரீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் டிம்பரும் வச்சு வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் வந்து பர்மாகல்ச்சர் பேஸ் பண்ணி நிறைய பண்ணதுனால நாங்கள் வந்து ட்ரென்ச்சஸ்லாம் எடுத்திருப்போம். ரெண்டாவது பண்ணைக்குட்டை இருக்குது. இந்த ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு பண்ணைக்குட்டை இருக்குது. எல்லா ட்ரென்ச்சுமே பார்த்தீங்கன்னா அந்த பண்ணைக்குட்டைக்கு தான் ஜாயினாக இருக்கும். பண்ணைக்குட்டையில் கொஞ்சம் மீனும் இருக்கும். ஸோ இதை தவிர நாங்கள் கோழி, ஆடு, மாடு மூணும் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஃபைவ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோர்டீன் ஏக்கர்ஸும் அந்த ஃபைவ் இயர்ஸ்லேயே நாங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணலங்க. ஆஹ் ஒரு ஒரு செக்மெண்ட் செக்மெண்ட்டாக தான் போனோம். ஸோ ஒரு ரெண்டரை வருஷம் மேலே ஆச்சுங்க ஆஹ் ஓரளவுக்கு பிளான்டேஷன் பண்ணி முடிக்க. இதோட மெயின் அந்த மெயின் கிராப் வந்து செட் கோகோனட்டுங்க. கோகோனட்லேயே நாங்கள் வந்து இளநீர் காய், செவ்வெளநீ வெரைட்டிஸ் இருக்குங்க எக்கச்சக்கமாக. அதில் வந்து டிஜேல டிஜேலேருந்து கொஞ்சம் எடுத்தோம். அதுக்கப்புறம் நவ்லாக் கவர்மெண்ட்லேருந்து எடுத்தது தான் எங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இங்கே ராணிப்பேட்டில் நவ்லாக் ரிசர்ச் ஃபார்ம்ஸ் இருக்குது. அதை தவிர ப்ரைவேட் நர்சரியிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடத்துலேருந்து நாங்கள் எடுத்திருக்கோங்க. அதில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மண்ணுக்கு எங்களது கிளே சாயில் என்னும் போது கோகோனட்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஸ்டா- ரொம்ப இதுவாக ஃபாஸ்ட்டாக வராதுங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு ஹைப்ரிட் கோகோனட்ஸ் வந்து உங்களுக்கு two and half years three இயர்ஸ்லேயே ஈல்டு வரும்னுவாங்க. பட் எங்களது வந்து அவ்வளோ, எங்களது வந்து கிட்டத்தட்ட four and half years four years ஆயிடுச்சுங்க ஃபர்ஸ்ட் காய் வரத்துக்கு. ஏன்னா களிமண்ன்றதுனால. ஆம், அஹ் அதை தவிர பார்த்தீங்கன்னா குட்டை நட்டை வெரைட்டி இருக்கு. அதுதான் இந்த மண்ணுக்கு ச- ஊ- ஏத்தது அப்படின்ற மாதிரி அது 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 பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மரம் இருக்குங்க அந்த அந்த வெரைட்டில. எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கோகோனட்ஸ் வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. ஆம், இந்த இதை வந்து நாங்கள் வந்து இளநீராகவும் சேல் பண்றோம். ப்ளஸ் வந்து நாங்கள் வந்து அதை மெயினாக வந்து கோகோனட் ஆயிலாக கன்வெர்ட் பண்ணி கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில், நல்லா க்ளீனான செக்கு எண்ணெய் நல்ல எங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆஹ் இது தவிர ஃப்ரூட்ஸ் இருக்குங்க. கொய்யா, சப்போட்டா, மா இதெல்லாம் இருக்கு. ஆஹ் நாவல், ஆஹ் நெல்லி, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து சே ஊடு பயிர் மாதிரி மஞ்சள் போட்டிருக்கோம். பைனாப்பிள், மஞ்சள், ஸோ அதெல்லாம் கூட இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பத்து ஏக்கரும் பார்த்தீங்கன்னா நான் கம்ப்ளீட்டாகவே வந்து ஒரே கிராப்பாக போடலாங்க. ஒன்று மா மாந்தோப்பு பண்ணலாம், இல்லைன்னா தென்னந்தோப்பாக பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து அப்ப யோசிச்சோம். பட் ஆனால் வந்து எங்களோட நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்வாயன்மெண்ட். இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முள்ளுக்காடாக இருந்துச்சுங்க. ஸோ இது வந்து வ- வ- ரொம்ப வறட்சியில இருந்த ஒரு இடம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தெரியாது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியே ஒரு நாங்கள் நாங்கள் வா இடம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க இந்த இடத்துல விவசாயம் நடந்து. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி கிடையாது, வெறும் முள்ளு செடி தான் இருந்துச்சு. ஒரு ஏழு எட்டு தென்னை மரம் இருந்துச்சுங்க, அதுவும் காய்க்கிற ஸ்டேஜ்லேயே இல்லை. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அதை வந்து மாற்றணும் ஒரே, ஏன்னா மோனோகிராப்பிங் வந்து கமர்ஷியலி நல்லா இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா அது என்வாயன்மெண்ட்டுக்கு வந்து எந்த ஒரு பயன்பாடும் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு லிவிங், எங்கள் ஃபேமிலி எங்கள் இதுக்கு ஒரு நல்ல என்வாயன்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த மல்டி கிராப் சிஸ்டம் கொண்டு போனோம். ரெண்டாவது இது வந்து ஒரு உணவு காடுங்க. இது வந்து வருஷம் முழுக்க வந்து ஏதோ ஒரு காய் ஏதோ ஒரு பழம் உங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அதுல சில பழம் வந்து நீங்க ஒரு வாட்டி போட்டீங்கன்னா போதும், அது உங்களுக்கு வருஷம் வருஷம் அதுவே ஈல்டு தரும். சில டைப் ஆஃப் ம இப்போ எங்க கிட்ட இஞ்சிலாம் இருக்குங்க. இஞ்சிலாம் நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் இஞ்சியே போடல, அதுவே வ- வரும், திரும்ப இதுவாகும். நாங்கள் வந்து தேவையான பயன்பாட்டுக்கு எடுத்துப்போம், இல்லை யாராவது கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த இது இந்த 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 சிஸ்டம் வந்து பர்மா கல்ச்சருக்குள்ளேயும் வரும். பர்மா கல்ச்சர்னா பர்மனன்ட் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலோட இதோட மெயின் என்னன்னா வந்து நீங்க காயை பறிக்கணும், நீங்க வந்து அறுவடை செய்யணும், அதுக்கப்புறம் வந்து திரும்ப விதைக்கணும். இதுதான் இதோட மெயின் வேலை. களை எடுக்கிறதுலாம் நாங்கள் பெருசாக பண்றது கிடையாதுங்க. ஏன்னா இடம் அதிகம், அது செலவு ஜாஸ்தி. ஸோ செலவும் கம்மி, செலவு குறைச்சிக்கிட்டு நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு நீங்க வந்து டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் நீங்க வந்து பண்ணணும்னா அது இந்த மாதிரி சிஸ்டம்குள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியராக இருக்குங்க. நீங்க வந்து கமர்ஷியல்குள்ள கமர்ஷியலாக நீங்க கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு செலவு ரொம்ப அதிகமாயிடும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா எங்களோட நாங்களே உரம் உரம் தயாரிச்சுக்கிறோம். விதையோ கண்ணோ மட்டும்தான் நாங்கள் வெளியேந்து வாங்குவோம். அதுவும் ஒரு முறை ரெண்டு முறை தான் வாங்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அது திரும்பி சுழற்சி முறை பண்ணி நாங்கள் உற்பத்தி பண்ணிப்போம். ஆஹ் அதுல அதனால தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி இது பண்ண போனோம். ஏன்னா நம்ம இப்போ மார்க்கெட்ல போனோம்னா ஒரு ஃபேமிலியா நம்ம ஆப்பிள் வாங்குறோம், கொய்யா வாங்குறோம், சப்போட்டா வாங்குறோம், இதெல்லாம் நம்ம போய் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு நம்ம வாங்கும் போது ஆஹ் இது இதை வந்து நாமளே நம்ம சொந்தமா உற்பத்தி பண்ணி நம்ம வந்து எப்படி அதை வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம், அந்த நோக்கத்துல தான் இதை நாங்கள் செட் பண்ணோம். ஆஹ் ரெண்டாவது ஒரு எல்லா சீசன்லயுமே நம்மளுக்கு ஒரு கிராப் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ அதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போட்டா பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வருஷத்துல ஒரு ரெண்டு முறை காய்க்குங்க சப்போட்டா. ஸோ அந்த டைம் மட்டும் மார்க்கெட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் இழ இது இழந்த பழம் இருக்குங்க, சீமை இழந்த பழம், பெரிய இழந்த இருக்கு, அது அது ஒரு சீசன் வரும். அதுக்கப்புறம் இந்த நாவல் ஒரு சீசன் வரும், அப்புறம் மா ஒரு சீசன் வரும். ஸோ ஒரு ஒரு சீசன்லயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரெவன்யூ கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த தெ தென்னன்றது இயர்லி ஃபுல்லாக சீசன் வருஷம் முழுக்க ஏதோ ஒரு ரெவன்யூ கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபார்மை வந்து சொந்த கா காசு இன்வெஸ்ட் பண்ணாமல் இதுலேருந்து வர காசுலேயே நாங்கள் வந்து ரன் பண்ணணும்னு தான் நோக்கம். பட் ஒரு மரப்பயிர்னு வச்சாவே மினிமம் எட்டு வருஷம் ஆகுங்க. ஒரு மாந்தோப்பு நீங்கள் செட் பண்ணீங்கன்னா கூட மினிமம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் அதில் வந்து ரெவன்யூ டெவலப் ஆகும். ஸோ அதனால தான் இந்த நாங்கள் இந்த ட்ரீஸை வந்து ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரைஸ் இதுக்கெல்லாம் போனோம். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு நாங்கள் செட் பண்ணி இது ஒரு நாலு வருஷத்துல நல்லா வளர்ந்த போது ஒரு ஆறு ஏழு வருஷம் போது இது மகசூல் கொடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபினான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் வந்து இது கொடுக்குங்க. இதை தவிர பார்த்து long term, so short term, medium, long term அப்படி தான் பிரிச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ட்ரீஸ், இந்த மஞ்சள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் டேர்ம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு காய்க்கும். அதுக்கப்புறம் லாங் டேர்ம் இருக்கு. லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா இந்த தேக்கு, வேங்கை, மகோகனி இந்த மாதிரி மரங்கள் மரம் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டேர்ம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெவன்யூ தருவாங்க. நாங்கள் ஆக்சுவலாக எங்கள் பார்டர்ல இதுக்கு ஒரு மூணு வருஷம் முன்னாடி சவுக்கு வச்சிருந்தோங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான் ஃபுல்லாக கட் பண்ணோம். ஸோ பார்டர் ஃபுல்லாக சவுக்கு இருந்துச்சு, விண்ட் ப்ரொடெக்ஷனுக்காக சவுக்கு இருந்துச்சு, அப்புறம் மலை வேம்பெல்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மரம்லாம் நாங்கள் வெட்டி எடுத்துட்டு அது ஒரு ரெவன்யூ வந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல கட் பண்ற மரமும் இருக்கு, இருபது வருஷத்துல கட் பண்ற மரமும் இருக்கு. ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ இது இது நாங்கள் வந்து உணவு காடுன்னு உற்பத்தி நாங்கள் ரெடி பண்ணும்போது எங்களோட நோக்கம் வந்து நிறைய ஃப்ரூட் ட்ரீஸ் வைக்கணும், பழமரம் வைக்கணும் அப்படின்றது தான் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து மெஜாரிட்டி வந்து நாங்கள் வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் தான் வச்சிருப்போங்க. டிம்பர் வந்து உள்ள அங்கங்கே இன்டர் கிராப்பிங் மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நாங்கள் மஞ்சள் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நான் ஒரு நூறு கிலோ மஞ்சள் வாங்கினேன் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு கிலோ விதை நாங்கள் போட்டிருக்கோம், உள்ள ஃபார்மில் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வரும் மஞ்சத்தூளாக கொடுக்குறோம். இப்போ எங்களோட மஞ்சத்தூள் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நான் லேப்ல டெஸ்ட் பண்ணிக்கும் போது குர்குமின் இருக்குது. அந்த குர்குமின் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எங்களது வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருந்துச்சு. ஆவரேஜாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குர்குமின் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒன் டு செவன் பர்சன்ட் இருக்கும். எனி எனி டர்மரிக் எடுத்தீங்கன்னா அது செவன் டு செவன் பர்சன்ட் இருக்கும். இந்த குர்குமின் தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அந்த மஞ்சள்ன்றது ஒரு ஐடென்டிட்டி. ஏன்னா நம்மளுக்கு அந்த இம்யூனிட்டி பூஸ்டிங் இதெல்லாம் சொல்றதே அந்த குர்குமின் கண்டென்ட்டை வச்சு தான் சொல்றாங்க. இந்த குர்குமினை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஃபார்மசியூட்டிக்கல்ல மா மாத்திரைங்க தயாரிக்கிறாங்க. இந்த உங்களுக்கு வெளி வெளி வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளை டைரக்டா பயன்படுத்தாம இந்த மாதிரி குர்குமின் டேப்லெட்ஸ்னே விற்கிறாங்க. ஸோ வந்து நம்மளோட மெஜாரிட்டி கமர்ஷியலாக கிடைக்கிற மஞ்சள் பார்த்தீங்கன்னா அந்த குர்குமினை ரிமூவ் பண்ணிட்டு வெறும் அந்த எல்லோ கலர் பவுடர் மட்டும்தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் தருவாங்க. இது வந்து நீங்கள் எனி பேக்கெட்டை நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கன்னா, ஒரு லேப்ல கொடுத்து எவ்வளோ குர்குமின் இருக்குன்னு டெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க தாராளமாக நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதில் நம்மளோட இப்போ இந்த மாதிரி ஒரு களிமண்லேயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து almost four point five percent அது வந்து நல்ல இது. இப்போ ஈரோடில் கமர்ஷியலாக கிடைக்கிற மஞ்சள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பர்சன்ட் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பர்சன்டேஜ் அதிகது. இது நல்ல ஸோ இது வந்து மக்கள் வந்து ரிப்பீட்டடாக வாங்குறாங்க. எங்ககிட்ட வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ வந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த கேட்டு கேட்டு வாங்குற பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போதான் ஒரு ரெண்டு வருஷமா நாங்கள் மஞ்சள் பண்ணிட்டு இருக்கோம். பட் பீப்புளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நாங்கள் பண்ற மஞ்சள். ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் முறையில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபுட்டோட குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகுதுங்க. ஸோ மக்களுக்கு வந்து அந்த அந்த டேஸ்ட் அதுலலாம் வந்து விருப்பம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணோம். ஏன்னா எங்களுக்கும் தேவை, நம்ம வீட்டு பயன்பாடு போக தான் வெளி பயன்பாடு. இதுதான் ஒரு நம்மால் வரும். ஸோ அதிகமாக சொல்றது, நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் வீட்டுக்கு தயாரிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மா வெளியே கொடுங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு முதல் பயன்பாடு பண்ணிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அதை எக்ஸஸ் வந்து நாங்கள் வெளியே சேல் பண்ணுறோம். மஞ்சள்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல நல்லா கமர்ஷியலி இதுவாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இன்டர் கிராப்பிங் பண்ணும்போது நாங்கள் அதுக்காக பெருசாக இது பண்ணுறது இல்லைங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பாத்தி கட்டி அந்த கிழங்கு நடுவோம். நட்டதுக்கு அப்புறம் ஒரு நாலு மாசம் மூணு மாசம்க்கு அப்புறம் அதுக்கு வந்து ஒரு மழை வரும்போது அதுக்கு வந்து க கொஞ்சம் கொ- களை கொத்திட்டு தொ தொழு உரம் வைப்போம். அதை வச்சு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதோட வந்து அது அறுவடை தாங்க. இது நடுவில் மேபி நாங்கள் ஜீவாமிர்தம் எதாவது பண்ணணும்னா நாங்கள் ட்ரிப்பில் கலந்து கொடுப்போம். இவ்வளோதான் நாங்கள் இதுக்கு பெ- பெருசா பராமரிப்பு பண்ணுறது. எங்களுக்கு அஹ், நான் நான் நல்ல ஈல்டு வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நூறு கிலோ போட்டேன். அது ஒரு எட்டு மாதம் அது ஹார்வெஸ்ட் டைமு. எட்டு ஒம்பது மாதத்துக்கு அப்புறம் என்னோட ஈல்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது வந்துச்சு. உங்களுக்கு அது கம்மி, நார்மலாக கமர்ஷியலாக பண்ணுறவங்க விட அது இது கொஞ்சம் கம்மி தாங்க. பட் இது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஸ்பேஸ் இது அப்புறம் சன்லைட் இதெல்லாம் வந்து மினிமமாக கிடைக்கிறதுனால எங்களோட ஈல்டு ஆவரேஜ் ஆச்சு. பட் அதுக்கு அடுத்த ஈல்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். அஹ் எவ்வளோ வருதுன்றது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். ஸோ நாங்கள் இயற்கை முறையில் மஞ்சள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ற சொல்கிறது இதுதான் அந்த எங்கள் மஞ்சள். எங்களோட ட்ரீஸ் இடைவெளி வந்து பதினஞ்சு அடி இடைவெளி இருக்கும் நடுவில் ஒரு ஒரு ரோ ஆஃப் ட்ரீஸ்க்கும் காலம் ஆஃப் ட்ரீஸ்க்கும். ஸோ அதனால வந்து அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள் போட்டிருக்கோங்க. எங்கனால எங்க எங்கெல்லாம் வந்து க ஓரளவுக்கு நல்ல இடம் செலக்ட் பண்ண முடியுதோ ஸ்லோவாக சீட் கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் மஞ்சள் போடுறோம். இது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்குதுங்க. மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இப்போ இங்க நீங்க பாக்குற இந்த மரம் செடி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்க வந்து அஹ், இந்த நீர் வேளாண்மை பண்ணி இது வாட்டர் சிஸ்டம் வாட்டர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உரம் கொடுக்கணுங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து நிறைய இடம் அதிகம் இருக்குது, செடியும் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து ஒரு ஒரு செடிக்கும் தனியாக கவனிப்பு கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நாங்கள் வந்து தண்ணியோடயே கலந்து வந்து நாங்கள் எங்களோட இதுவை கொடுத்துட்றோம். எங்களோட மெயின் இந்த ஃபார்ம்ல நாங்கள் தயாரிக்கிறதுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா அஹ் எங்களோட மெயின் பார்த்தீங்கன்னா இது அஹ் மீன் அமிலம் தயாரிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோ என்சைம் தயாரிக்கிறோம். அஹ் இதை தவிர பார்த்தீங்கன்னா கற்பூர கரைசல், பூச்சி வேளாண்மைக்கு கற்பூர கரைசல் பண்றோம். அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் பண்றோம். ஸோ ஜீவாமிர்தம் பண்றது தான் இந்த டேங்க் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேங்க்ல தான் மெயின். இது வந்து தௌசண்ட் லிட்டர்ஸ்க்கு ஜீவாமிர்தம் ரெடி பண்ணலாங்க இதுல. ஸோ அது அந்த டேங்க்ல நாங்கள் அந்த சாணம், வெல்லம், ஆஹ் அந்த தேவையான பொருட்கள்லாம் உள்ள போட்டுட்டு ஆஹ் ஆயிரம் லிட்டருக்கு தேவையானது நாங்கள் ஒரு கால்குலேஷன் வச்சிருக்கோம். அதை உள்ள போட்டுருவோம். அதை உள்ள போட்டு அதை மிக்ஸ் பண்றதுக்கு நாங்கள் அந்த இது லீவர் வச்சிருக்கோம். ஸோ அதில் இப்படி உள்ள சுத்தணும்னா உள்ள ஃபுல்லாக கலக்கும். நாங்கள் அதை ரெடி பண்ணியிருக்கோம். அதுலேருந்து இது வந்து ஒரு ஃபில்டருங்க. ஸோ அந்த ஜீவாமிர்தமை டைரெக்டாக வந்து ட்ரிப்பில் கொடுத்தோன்னா அடைச்சிக்கும் நிறைய. ஸோ அதனால அதை ஃபில்டர் பண்ணணும். ஸோ அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக இது ஒரு சின்ன சாண்ட் ஃபில்டர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி, ஸோ இது வந்து ஃபைனலாக இது வந்து ஒரு தொட்டி. இந்த தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு அதான் இது ஒரு thousand two hundred litres capacity. So இந்த தொட்டிக்கு ஜீவாமிர்தம் வந்துடும். இந்த ஜீவாமிர்தத்தோட இந்த பயோ என்சைம் பண்ணுவோம். நாங்களே இங்கே ஃபார்ம்ல நெல்லிக்காய் ஆம், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா வரும். ஆஹ் இந்த இது நாவல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுங்கன்னா அதை என்ன பண்ணுறோம், நாங்கள் வெள்ளத்துலலாம் போட்டு பயோ என்சைம் ஒன்று ரெடி பண்ணுவோம். அந்த பயோ என்சைமும் நாங்கள் இந்த மாதிரி இதில் சேர்ந்து கலந்து நாங்கள் செடிக்கு வந்து டைரெக்டாக இது வந்து போய் ட்ரிப்பில் கலந்துருவோங்க. எங்களுக்கு ஒரு போர் இருக்கு. போர்லேருந்து தண்ணி அப்படியே தோட்டத்துக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அந்த ட்ரிப்பில் இந்த ஒரு சின்ன ஆஃப் ஹெச்பி மோட்டரில் இது வந்து உள்ளே போய் அந்த ட்ரிப்பில் அட்டாச் ஆகிடும். ஸோ எல்லாம் எந்த செக்மெண்ட்டுக்கு நீங்கள் வால்வ் திறந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அது அந்த செக்மெண்ட்டுக்கு அது போயிடும்.
ஸோ இதுதான் எ- எங்களோட மெயின் இது வந்து பூச்சி வேளாண்மைக்கு வந்து கற்பூர கரைசல் ரெடி பண்ணுறோம். அது வந்து உங்களுக்கு காலையில் ரெடி பண்ணால் அந்த செக்மெண்ட்டுக்கு ஏற்ற அது வந்து நாங்கள் இதில் கலக்கிறது இல்லைங்க. நாங்கள் வந்து அதை தனியாக நாங்கள் பேட்டரி ஸ்ப்ரேயரோ இல்லை வந்து லேடிஸ் இருக்காங்க, அவங்க வந்து யாராவது ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க செடிக்கு செடி. மேக்ஸிமம் ஒரு ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடிக்கு மேலே வளர்ந்த மரத்துக்கு நாங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணுறது இல்லை. சில செடியெல்லாம் சின்னதாக இருக்கும், ஹைட்டு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி செடிக்கு மட்டும்தான் நாங்கள் இது பண்ணுறது. ஏன்னா ஒரு ஹைட்டுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு பெருசாக பராமரிப்பு இருக்காதுங்க. ஒரு மரம் அதுவே காய்க்கும், அதுக்கு வெளிச்சம் இருந்தால் அது வந்து காய்ச்சி நல்லா உங்களுக்கு மகசூல் தரும். ஸோ இதை தவிர ஸோ இதுதான் எங்களோட மெயின் இரிகேஷன் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக. இந்த ஃபார்மிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு வருஷம் தாங்க ஆகுது. அதுல வந்து மெஜாரிட்டி வந்து இது வந்து ஒரு அக்ரோ ஃபாரஸ்ட்ரி மாடல். அக்ரோ ஃபாரஸ்ட்ரினா உங்களுக்கு ட்ரீஸ் நிறைய இருக்குது, அஹ் அதுலயும் வந்து ஃப்ரூட் ட்ரீஸ் அதிகமா இருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷத்துல இருந்து ஏழு வருஷம் ஆகுங்க. ஒரு மகசூல்னு ஒன்று எடுக்கணும், ஒரு ரிட்டர்ன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அது வந்து டைம் ஆகும். இது நாங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு life style orient approach. So இது அது என்னதுன்னா உங்களுக்கு நாங்கள் இந்த இதுல வாழ்றோம், இதுல இருக்கிறோம், இந்த சூழ்நிலையை நம்ம அஹ், அஹ், அனுபவிக்கிறோம், நம்ம பசங்களுக்கு அதை கொடுக்குறோம். ஸோ அதை தவிர பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ரிட்டர்ன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் எங்களுக்கு வந்து ஸ்லோவாக அந்த இளநீர் இதெல்லாம் வந்து வெளியே சேல்ஸுக்கு போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே அரிசி போடுறோம். அ- அரிசி வந்து எங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குது. ஸோ ஏன்னா ஒரு கிலோ அரிசி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கிறோம். கமர்ஷியலாக என்ன விற்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது மரம் வேளாண்மைன்னு வரும்போதே உங்களுக்கு மினிமம் ஒரு எயிட் இயர்ஸ் ஆகுங்க. இவ்வளோ மகசூல் வரும், இவ்வளோ ரெவன்யூ வரும். இப்போ என்கிட்ட ஒரு ஐம்பது மாமரம் இருக்கு அப்படின்னா எனக்கு ஒரு இன்னும் ஒரு நாலு வருஷம்க்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் ஐம்பது மாமரத்துல இவ்வளோ காய்ப்பு இருக்கு, எனக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும்னு. இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியுது, அஹ் நான் மரம் வெட்டினதுல தான் எனக்கு ரெவன்யூ வந்திருக்கு. சவுக்கு மரம் வெட்டினவங்க டன்னேஜுக்கு டன்னுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போனாங்க வந்து. ஸோ அது ஒரு ரெவன்யூ வந்துச்சு. மலைவேம்பு எடுத்துட்டு போனாங்க, அது பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதில் வெட்டுக்கூலிலாம் போக ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கையில் நின்றுச்சு ஒரு டன்னுக்கு. ஸோ அந்த அந்த மாதிரி அஹ், அந்த மாதிரி ஒரு revenue stage by stage revenue வருவாங்க. மஞ்சள் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெவன்யூ கொடுக்குது. இது இப்போ இப்போ ரெண்டு வருஷமா தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து தேர்ட் ஜென்ரேஷனு. ஸோ இதுதான் நாங்கள் அதிகமாக இப்போ மஞ்சள் பண்ணியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு கிலோ விதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது இந்த வருஷம் போகும்போது தான் நம்மளுக்கு நாங்கள் மதிப்பு கூட்டுறதுனால எங்களால் வந்து ஒரு நல்ல லாபம் பண்ண முடியுதுங்க. இப்போ நாங்கள் வந்து இளநீர் அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க. இளநீர் விட நான் அதிகமாக கொடுக்குறது தேங்காய் எண்ணெயாக கொடுக்குறேன். ஸோ தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா வாங்கிக்கிறாங்க. ஆஹ் எங்களுக்கு வந்து அது லாபம் அதிகமாக இருக்குங்க. ஆஹ் அதே மாதிரி நெ- நெல்லு பொறுத்த வரைக்கும் கூட டைரெக்டாக நான் நெல்லாக கொடுக்காம நாங்கள் அதை அரிசியாக தயாரித்து அதை ப நாங்கள் வந்து பர்சனலாக எங்கள் பேக்கெட் பண்ணி நாங்கள் வந்து எங்கள் கொடுக்கறதுனால வந்து எங்களுக்கு அதுலேயும் ஓரளவுக்கு நல்ல லாபம் வருது. எந்த விஷயமுமே வந்து இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வெ- விலை மதி விலை மதிப்பு கூட்டணும், வேல்யூ அடிஷன் பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு இது ப்ராஃபிட் வருவாங்க. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லேருந்து கொஞ்சம் வருதுங்க. கொய்யாலாம் வந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் எனக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. ஏன்னா வெளியே மார்க்கெட்டில் உங்களுக்கே தெரியும் அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. பட் அதுதான் ஒரு நார்மல் ஒரு ஃபார்மரோட இது, நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட விஷயங்க வெளியே கொடுக்குற விஷயத்தோட குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வேல்யூ அடிஷன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ப்ராஃபிட் பண்ணலாங்க. அதுலேயும் இந்த மாதிரி இப்போ இது வந்து ஒரு மல்டி கிராப் சிஸ்டம், பல பயிர் பல பயிர் சாகுபடி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துல ஒரு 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 சீசனுக்கும் ஒரு மகசூல் வருங்க. ஸோ ஒரு ஒரு பழ சீசனுக்கும் உங்களுக்கு ஒரு ரெவன்யூ வரும். ஸோ ஒரே கிராப் நம்பி நம்ம பண்றதை விட இந்த மாதிரி மல்டி கிராப் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அட்வான்டேஜ் அதிகங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஃபெயிலியர், ஏன்னா கிளைமேட் வந்து இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு, எப்படி வேணா இருக்கு, எப்போ வேணா மழை பெய்யுதுன்னும் போது நம்ம வந்து அதுக்கு எந்த எல் ஒரு சீசன்ல ஒரு பழம் நம்மளுக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, ஏதோ மகசூல் வரலன்னா கூட அதை வந்து அடுத்த சீசன்லேயே வந்து வேற ஒரு பழம் வந்து காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபார்மருக்கு என்னைக்குமே வந்து ஒரு ஃபுட் செக்யூரிட்டி இருக்கு, ரெண்டாவது ஒரு ஃபினான்ஷியல் சேஃப்டி இருக்குங்க. இந்த இது இந்த இந்த சிஸ்டம், இந்த மல்டி கிராப் சிஸ்டம்ல இதுதான் மே மெயின் அட்வான்டேஜுங்க. இதுக்கப்புறம் மிளகு கூட ஏற்றிக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா மிளகு ஏற்றலாங்க. நான் அதுதான் இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மிளகு இன்னும் கேஷ் கிராப்ஸ் போகும்போது கொஞ்சம் ரெவன்யூ இன்னும் கூடுங்க. இப்போ என் நிலத்துல வந்து நாங்கள் வந்து உரம் தயாரிக்கிறோங்க. இப்போ எங்கள் ஃபார்முக்கு கொடுக்குறது, இதை தவிர ரைஸ் கிராப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு பேசிக்காக ஒரு உரம் வாங்கணும். அந்த வாங்குறதுக்கு பதில் நாங்கள் வந்து எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. வுட்டு சரி அதிகமாக இருக்குது, பசுந்த அந்த க்ரீன் மென்யூரும் அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து எப்படியாவது நாங்கள் வந்து அதை வந்து ஒரு யூஸபிள் மென்யூராக க்ரியேட் பண்ணோம். பண்ணுறதுக்கு எங்களுக்கு அதை வந்து இப்போ கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மக்காது சீக்கிரமாக. ஸோ அதே வந்து அதை சின்ன சின்ன பீஸாக தூள் பண்ணி போட்டு நீங்கள் வந்து அதோட சேர்த்து இந்த சாணம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது அது சீக்கிரமாக உரமாகுது. ஸோ இதுக்கு வந்து இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து வுட் பல்வரைசர் அப்படின்றாங்க. நீங்கள் கட்டை வந்து ஒரு இவ்வளோ ஒரு டயா வரைக்கும் கட்டை போட்டிங்கன்னா அது உள்ளே போட்டிங்கன்னா இது வந்து ஃபைவ் ஹெச்பி இன்ஜின் இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து சின்ன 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 தூளாக வரும். ஸோ வுட் சிப்ஸ் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை வந்து லேயர் பண்ணுறோங்க. உங்களுக்கு இது வந்து ப்ரௌன், இப்போ இது கட்டை மட்டும் இருக்கிறதுனால இது வந்து ப்ரௌன் மேட்டர். இதோட கிரீன் மேட்டர் இருக்கு, லீவ்ஸ் பச்சை இலை இருக்கு, புல் இருக்கு. இதை வந்து லேயர் லேயரா நீங்க போட்டு என்ன பண்ணணும், மேலே மூடிட்டு எல்லாத்துலயும் சாணி. எங்க கிட்ட நாட்டு மாடு இருக்குங்க, ஒரு நாலு மாடு மூணு மாடு இருக்கு, புங்கனூர் குட்டை. அந்த மாட்டுல வர சாணம் அந்த கோமியம் வந்து என்ன பண்றோம், நாங்க வந்து அதை சா அந்த தண்ணியில கரைச்சி அதை வந்து ஃபுல்லா அந்த இது மேல யூஸ் பண்ணிட்டோம்னா இந்த க இந்த சிப்ஸ், இந்த உட் சிப்ஸ், அந்த இலையெல்லாம் சேர்ந்து அப்படியே மக்கி உங்களுக்கு ஒரு வித்தின் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி டேஸ்ல பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான உரம் கிடைச்சிருங்க. இந்த உரத்துல மேல் மேல் கொண்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், உயிர் உரம் ஆட் பண்ணுவோம். இந்த சூடோமோனாஸு, ட்ரைகோடர்மா இதெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த அது வந்து உயிர் உரமா மாறிடுது. அதை வந்து நாங்கள் டைரெக்டாக செடிக்கோ வளர்ற செடிக்கோ இல்லை வந்து நம்ம நெல் வயலுக்கு இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.